எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த இருபதாம் தேதி தீபாவளி நாளப்போ பொதுவாக வந்து தீபாவளினாலே புது புது பட்டாசுலாம் வந்து வெளியே வரது வந்து யூஷுவல் தான். அந்த வகையில் மத்திய பிரதேச மாநிலமில் போபாலில் என்ன நடந்துச்சு தெரியுமா? புதிய ரக தீபாவளி துப்பாக்கி ஒன்று வந்து உள்ளூர் சந்தையில் வந்து மக்களுக்கு வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. அந்த துப்பாக்கியில் வந்து என்னடா ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, துப்பாக்கியை வந்து எப்படி வெடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, calcium carbide என்ற ஒரு ரசாயனத்தில் அந்த கெமிக்கலில் தண்ணியை ஊற்றுனா அதிலிருந்து ஒரு பெரிய சத்தம் வரும். அந்த சத்தம் வந்து அசிட்டிலின் என்ற வாயு வந்து வெளியே வரும். அப்படி வெளியே வந்துருச்சுன்னா அந்த வாயு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் சரி, அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த துப்பாக்கியை தான் வந்து உருவாக்கி இருந்தாங்க. ஸோ இதனால் வந்து ஓவரால் வந்து நூற்றி எண்பத்தி ஆறு குழந்தைங்களுக்கு வந்து கண் இன்ஜுரி ஆகிருக்கு. சொன்னால் நம்ப முடியுதா? உண்மையாக தான் சொல்கிறேன். ஸோ இதில் பத்து பேருக்கு பர்மனெண்ட்டாக ஐ டேமேஜ் ஆகிடுச்சு. பதினஞ்சு பேருக்கு வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி நாலு பேருக்கு வந்து ஓபிடி, அதை அவுட் பேஷண்ட்டாக வந்து செக் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதில் முப்பத்தி ரெண்டு பேர் வந்து இன்பேஷண்ட்டாக வந்து ஆல்ரெடி உள்ள ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காங்க. ஸோ இதனால் வந்து இதுக்கப்புறம் புதிய ரக துப்பாக்கி ஏதாவது வருது, புதிய வகை பட்டாசு வருது, ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கே பேராபத்தாக முடிஞ்சிடலாம். தமிழ்நாட்டிலையும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் வந்து புதிய வகை பட்டாசுகள் வந்து கொண்டு வந்தாங்க. என்னென்ன பட்டாசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டார் அண்ட் அனுமனோட கடாயுதம். இந்த ரெண்டு பட்டாசுலேயும் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் தான் வந்து அவங்க வந்து பட்டாசு வந்து ஏற்றுறாங்க. பட் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த பட்டாசு வந்து வெடிச்சிருது. ஸோ இதனால் நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரி ஆகிடுச்சு. தமிழ்நாட்டில் மொத்தம் இந்த தீபாவளிக்கு எத்தனை பேர் இன்ஜுரி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எண்பத்தி ஒரு பேர் வந்து இன்ஜுரி ஆயிருக்காங்க. அதில் நாற்பத்தி ஒரு பேர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அடி தான். நாற்பத்தி எட்டு பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. முப்பத்தி ரெண்டு பேருக்கு வந்து சர்ஜரி பண்ணாதான் வந்து சரியாக ஆவாங்க. அந்த அளவுக்கு வந்து மோசமான பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு இந்த தீபாவளியில் இருக்க சில பட்டாசுனால. ஸோ நீங்களும் இனிமேல் வந்து பட்டாசு வெடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வெடிங்க, இஷ்யூ இல்லை தீபாவளி அப்போ. ஆனால் சேஃப்டி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். சேஃப்டியோட பட்டாசை வெடிங்க தயவு செஞ்சு. Thank you very much. Thank you for வாட்சிங்.